ஒரு மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக தொடர்ந்து ஒன்றிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அது வாக்கு திருடாக இருக்கட்டும் பேச்சுரிமை பறிப்பதாகட்டும் எழுத்துரிமையை பறிப்பதாகட்டும் மக்களுடைய பணத்தை பணமதிப்பீட்டு மூலமாக பிடுங்குவதாகட்டும் ஜிஎஸ்டி வரியை நாற்பது விழுக்காடு வரை உயர்த்தி மக்களுக்கு வரிச்சுமையை சுமையை சுமத்துவதாகட்டும் ஒன்றிய அரசு தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஒரு முக்கியமான செய்தியை என்று நான் சொல்லவிருக்கிறேன் நம்முடைய மேதகு நம்முடைய மேதகு முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தன்கர் அவர் எங்கே இருக்கிறார் ராஜஸ்தானில் உள்ள நண்பர்களெல்லாம் இரண்டு நாட்களாக அவர் ராஜினாமா செய்ததிலிருந்து வெளியே வரவில்லை அவர் எங்கே இருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை பிஜேபி கட்சியை சார்ந்தவர்கள் அவரை எங்கேயாவது சிறைபிடித்திருக்கிறார்களா எங்களுடைய மேனாள் குடியரசு துணைத் தலைவரை எங்களிடம் காட்ட வேண்டும் என்ற குரல்கள் வந்து கொண்டிருக்கின்றன இந்த தேசத்தினுடைய மேனாள் குடியரசு தலைவர் ஒருவேளை அவரை பாஜக அரசு வெளியே கொண்டு வர மக்களிடம் அவர் செல்வதை தடுப்பார்களானால் இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் இயங்குகின்ற ஆட்சியா அரசா என்பதை பாஜகவுடைய தலைவர்கள் சொல்ல வேண்டும் ஏன் அவரை வெளியே வரவிடாமல் தடுத்து இருக்கின்ற சக்தி யார் இதுவரை அவர் வாய் திறக்கவில்லை அவர் வெளியில் வரவில்லை நேற்று கூட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவரை பற்றி பேசுகிறார் அப்பொழுது என்றால் ஜெகதீப் தன்கர் மேனால் குடியரசு துணை தலைவர் எங்கே இருக்கிறார் ஒருவேளை அவரை இந்திய நாட்டு மக்கள் பார்க்க விடையில் என்றால் பார்க்க இயலவில்லை என்றால் நாங்கள் ஆபிஎஸ் கார்பஸ் ஆட்குணர்வு மனுவை தாக்கல் செய்ய வேண்டியிருக்கும் உடனடியாக பாஜக தலைவர்கள் எங்களுடைய மேனால் குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் அவர்களை மக்களிடம் காட்ட வேண்டும் இதுதான் இன்று இந்தியா முழுவதும் பேசப்படுகின்ற செய்தியாக இருக்கிறது அவர் எங்கே இருக்கிறார் எப்படி இருக்கிறார் நலமாக இருக்கிறாரா என்பதை நாங்கள் எல்லாம் பார்க்க அவளோடு இருக்கிறோம் ஏன் அவரை மறைத்து வைத்திருக்கிறீர்கள் எதற்காக வாய் திறக்கவில்லை எதற்காக ராஜினாமா செய்தார் ராஜினாமா செய்வதற்கு நெருக்கடி கொடுத்தது யார் இப்படியெல்லாம் இளைஞர்களிடம் குறிப்பாக அவர் ஒரு சட்டக்கல்லூரியில் பயின்று மாணவராக இருந்து வழக்கறிஞராக பணிபுரிந்தவர் அப்போ வழக்கறிஞராக இருப்பவருக்கு இந்த தேசத்தில் பாதுகாப்பு இருக்கிறதா மேனால் குடியரசு துணைத் தலைவருக்கு பாதுகாப்பு இருக்கிறதா அவரை வெளியே கொண்டு வந்து காட்டுங்கள் என்று ஒன்றிய அரசிற்கு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம்

அது தெரியல நான் பார்க்கல நான் பாத்துட்டு சொல்றேன் அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டப்யூ டபிள்யூ காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்